ஒட்டுமொத்த பிரித்தானியாவையும் அதிர வைத்த ஒரு சம்பவம் என்று சொன்னால் நேற்றிரவு நடைபெற்ற அந்த பெரும் ஆபத்தான ஒரு கத்திக்குத்து தாக்குதல், ஓடும் ரயிலில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதல். எனவே அது சம்பந்தமாகத்தான் முழுக்க முழுக்க விரிவாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அதோட சில மாதங்களுக்கு முதல் நடைபெற்ற இன்னும் ஒரு சம்பவம் உண்டு, நேற்றைய சம்பவத்தோட ஒத்து போகக்கூடிய இன்னும் ஒரு சம்பவம், அதை பற்றின தகவல்களும் கிடைச்சிருக்குது. எனவே அதையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோல நம்மை சுற்றி உலகத்தில் நடக்கின்ற முக்கியமான நிகழ்வுகளின் தொகுப்புகளை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னென்னு சொன்னால், கேம்பிரிட்ஜ் ஷேர், அதாவது கேம்பிரிட்ஜ் மாவட்டத்திலிருந்து லண்டனை நோக்கி வந்த ஒரு ட்ரெயின், ஒரு அதிவேக ட்ரெயின் உண்டு. எல்என்இஆர் என்று சொல்றது, லண்டன் நார்த் ஈஸ்ட் ரயில்வே என்று சொல்றது. எனவே அந்த கம்பெனியை சேர்ந்த ஒரு ரயில், அதிவேக ரயில் வந்து லண்டனை நோக்கி வந்து கொண்டிருக்குது. அப்போ டோன்காஸ்டரில் நின்று ஆட்கள் எல்லாத்தையும் ஏற்றி கொண்டு அடுத்த ஸ்டாப் வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்டர்பரா. அப்போ பீட்டர்பராவில் வந்து நிற்கும். அதுக்கப்புறம் என்ன செய்யும்னு சொன்னால் அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாகவே நேராக லண்டன் கிங்ஸ் கிராஸுக்கு தான் பெறும், இடையில எங்குமே நிற்காது. அப்போ பீட்டர்பராவில் வந்து ரயில் நிற்கும் போது நேற்று இரவு அதில் இந்த சம்மந்தப்பட்ட ரெண்டு பேர் ஏறி இருக்கணும். அதாவது இந்த ரெயினுக்குள்ளே வந்து கொலை வெறியோட கத்தி குத்து தாக்குதல் மேற்கொண்டது ரெண்டு பேரும் வந்து அந்த ஸ்டேஷனில் வச்சு தான் ஏறி இருக்கணும். அப்போ அந்த ஸ்டேஷனில் வந்து எல்லாரும் ஏறினா பிறகு ட்ரெயின் வந்து லண்டனை நோக்கி வர ஆரம்பிக்குது. அப்போ லண்டனை நோக்கி வந்து ஒன்று கேட்குள்ள ஒரு பத்து நிமிஷம் ஓடி இருக்கும். ஓடினா பிறகுதான் இவர் வந்து தன்னுடைய தாக்குதலை வந்து ஆரம்பிக்கிறார். இந்த குறிப்பிட்ட நபர் நீளமான ஒரு கத்தியை கையில வச்சுக்கொண்டு துரத்தி துரத்தி அங்கிருந்த ஆட்கள் மேலே வந்து கொடூரமான முறையில் தாக்குதலை ஆரம்பிக்கிறார். உடனடியாகவே வந்து எல்லா இடம் வந்து அல்லோல கல்லோல பட்டு எல்லாம் கத்தி குளறி ஆட்கள் எல்லாம் அங்கேயும் இங்கேயும் ஓடி, ஒரு பட்டியில் இருந்தார்கள் அடுத்த பட்டிகள் ஓடி, இந்த மாதிரி பயங்கர அலங்கோலமாக போயிட்டுது. அதில் ஒரு சில பயணிகள் வந்து ட்ரெயின் பெட்டிகளுக்குள்ளே இருந்த டாய்லெட்டுக்குள்ளே போய் பூட்டி கொண்டு ஒளிச்சிருந்து தா அந்த தாக்குதல் இருந்து தப்புறதுக்காக இந்த மாதிரி பெரிய அலங்கோலம். இதுக்கிடையில செயினை பிடிச்சி இழுத்தாச்சு. அப்போ செயினை பிடிச்சி இழுத்தோன்னே ட்ரெயின் நிற்குமாக்குமென்று பார்த்தா ட்ரெயின் வந்து நிற்கல. அப்போ அடுத்த ஸ்டாப் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்டாப்பில் வந்து வளமையாகவே அந்த ட்ரெயின் நிற்கிறே இல்லை. ஏன்னு சொன்னால் அது நான் ஸ்டாப் தானே. அப்போ அந்த ஸ்டாப் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹண்டிங்டன். ஹண்டிங்டனில் கொண்டு வந்து ட்ரெயினை நிப்பாட்டும் போது அதுக்கிடையில் போலீஸுக்கு கால் பண்ணி சொல்லியாச்சு தானே, ட்ரெயினில் இருந்தாக்கள் சொல்லியிருப்பேன் தானே எப்படியும். அதுக்கிடையில் போலீஸ் வந்து எல்லாம் ரெடி ஆயிட்டுது. அதாவது வந்து மிலிட்ரி போலீஸ், துவக்குகளோட மிலிட்ரி போலீஸ், மற்றது சாதாரண போலீஸ் மற்றும் முதலுதவி படையினர், ஆம்புலன்ஸ் என்று சொல்லி சகல ஏற்பாடுகளோடையும் வந்து ஹண்டிங்டனில் நிற்கும் போது ட்ரெயின் வந்து நிற்க உடனடியாக போலீஸ் நடவடிக்கையில் இறங்கி அந்த அவர்களை கைது செய்கின்ற முயற்சியில் வந்து ஈடுபட ஒரு பகுதி, ஏனையவர்கள் வந்து காயமடைந்தவர்களை காப்பாற்றி உடனடியாக அவர்களுக்கான முதலுதவி சிகிச்சை வழங்கப்பட்டது. ஹண்டிங்டன் ஸ்டேஷனில் வச்சே வழங்கிட்டு உடனடியாக காயமடைந்த பத்து பேர் வந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்படுகின்றார்கள். அந்த பத்து பேர்ல வந்து ஒன்பது பேர் மேல கத்தி குத்து தாக்குதல், கத்தி வெட்டு விழுந்திருக்குது. ஒரு ஆள் வந்து அங்கே ஓடைக்குள்ள வந்து தவறு எங்கேயோ கீழே விழுந்து காயப்பட்டிருக்கார். எனவே பத்து பேர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகின்றார்கள். போலீசார் இந்த இரண்டு பேரையும் உடனடியாக சுற்றி வளைத்து கைது செய்கின்ற முயற்சியில் ஈடுபட்டு உடனடியாகவே அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
இதுக்கிடையில வந்து காயமடைந்த பத்து பேர்ல வந்து ஆறு பேருடைய நிலைமை வந்து சீரியஸாக இருந்ததாக நேற்றைய இரவே வந்து செய்திகள் வெளியாகி இருந்தன. ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சற்று முன்னர் வெளிவந்த தகவல்களின் அடிப்படையில் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் இப்பவும் சீரியஸாக இருக்கிறது. அதாவது லைஃப் த்ரெட்னிங்னு சொல்லுவோம். மற்றாக்களுக்கு வந்து எல்லாம் சோமாயிட்டு ஓரளவு ஓகே அவர்கள் எல்லாரும். எனவே ஆபத்தான கட்டத்தை தாண்டி விட்டார்கள் என்று சொல்லி சொல்லலாம் ஏனையவர்கள். இந்த ரெண்டு பேரும் வந்து சீரியஸான கண்டிஷன்ல இருக்கணும். இதுக்குள்ள வந்து ரெண்டு பேர் வந்து கைது செய்யப்பட்டவர்கள் தானே, அவர்கள் பற்றின விவரங்களை வந்து போலீசார் வெளியிட்டிருக்கின்றார்கள். என்னென்னு சொன்னா இந்த சம்பவம் நடந்த உடனேயே வந்து ஏதோ ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்துட்டு என்று சொல்லித்தான் பொதுவாக செய்திகள் பரவினது. ஆனா இது வந்து பயங்கரவாதத்துடன் சம்பந்தப்பட்ட தாக்குதல் இல்லை, இது வந்து வேற கேட்டகரி, இது வந்து ஒரு வன்முறை, இது வந்து ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ், இது வந்து இந்த மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது இந்த மாதிரி கொஞ்சம் கிறுக்கு புத்தி உள்ளவர்கள் இப்படியான வேலைகள் செய்யறதானே. என்னென்னு சொன்னா யூகேல பாத்தீங்கன்னு சொன்னா தலைநகர் லண்டனாக இருக்கலாம் அல்லது ஏனைய பெரிய பெரிய நகரங்களாக இருக்கலாம். எல்லா நகரங்கள்லையும் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு நாளுமே அங்கே ஒன்று இங்கே ஒன்றா வந்து கத்தி குத்து சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துதான் இருக்கும். அது வழக்கமாக நடக்கிற ஒரு விஷயம்தான். ஆனா இந்த மாதிரி ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு ட்ரெயின்ல வந்து ஒரு நபர் வந்து நிறைய பேர் மேல தாக்குதல் நடத்துறது இப்பதான் நாங்கள் கேள்விப்படுறோம். எனவே இது ஒரு பெரிய சம்பவம், மேஜர் இன்சிடென்ட் என்று சொல்லி பிரித்தானிய அரசாங்கமே வந்து இதை டிக்ளேர் பண்ணியிருக்குது. இந்த கைது செய்யப்பட்டாக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு பேருமே யூகேல பிறந்தார்கள் தான், பிரித்தானிய குடிமக்கள் தான், ரெண்டு பேருமே பிரிட்டிஷ் நேஷனல் உள்ளாக்கள் தான். ஆனா ரெண்டு பேருடைய பேக்ரவுண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒருவர் வந்து அதாவது பிரதானமாக இந்த கத்திக்குத்து தாக்குதலில் ஈடுபட்ட அந்த நபர் வந்து கருப்பு பிரித்தானியர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மற்றவர் வந்து கரீபியன் வம்சாவளியை சேர்ந்தவர் என்று சொல்லி, அவரும் கருப்பினத்தவர் தான், கரீபியன் வம்சாவளியை சேர்ந்தவர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்ப இந்த காணொலியை வந்து வெளிநாடுகளில் இருந்து பார்க்குறாங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், அதை எப்படி காணொலியில வந்து சொல்ல முடியும், இவர் கருப்பு இவர் வெள்ளை, கருப்பு பிரித்தானியர் அப்படியெல்லாம் சொல்ல முடியுமா, அது பிழைதானே என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஆனால் யூகே பொறுத்த வரைக்கும் அதுக்கு அனுமதி இருக்குது, அப்படி சொல்லலாம் நாங்கள், இவர் கருப்பு இவர் வெள்ளை, இவர் வெள்ளை பிரித்தானியர் கருப்பு பிரித்தானியர் என்று சொல்லி சொல்றதுக்கான அனுமதி இருக்குது. அதை ஏனென்றதை நான் விளங்கப்படுத்துறேன். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கத்திக்குத்து தாக்குதலில் ஈடுபட்ட இரண்டு பிரித்தானியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள் என்று சொல்லி தலைப்புச் செய்தியில போடியக்குள்ள எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும், பிரித்தானியாவை சேர்ந்த இரண்டு வெள்ளைக்காரர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு எண்ணம் தான் வரும். ஆனா இங்க பிரித்தானியால வந்து அந்த ஒரு நடைமுறை இருக்குது. இந்த மாதிரி யாராவது கைது செய்யப்படக்குள்ள அவர் பிரித்தானிய குடிமகனாக இருந்தாலுமே கூட அவர் எந்த வம்சாவளியை சேர்ந்தவர், எந்த இனத்தை சேர்ந்தவர், வெள்ளையா கருப்பான்னு சொல்லி எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்லுவார்கள். அதுக்கான அனுமதி இங்கே இருக்குது. உதாரணமாக பிரித்தானியால வந்து எத்தனையோ நகரங்களும் கிராமங்களும் இருக்குத்தானே. இப்ப நீங்க ஒவ்வொரு நகரத்தை பற்றியும் ஒவ்வொரு கிராமத்தை பற்றியும் நீங்க படிக்கிறீங்கன்னு சொன்னா, விக்கிபீடியால பாக்குறீங்கன்னு சொன்னா அதுல இருக்கக்கூடிய மக்கள் தொகை இருக்குத்தானே. மக்கள் தொகையை மட்டும் தனியே போடாமல் எப்படி போட்டிருப்பினோம்னு சொன்னா இங்க வந்து எண்பது சதவீதம் ஒயிட் பிரிட்டிஷ் அல்லது இருபது சதவீதம் பிளாக் பிரிட்டிஷ் அல்லது அஞ்சு சதவீதம் ஒயிட் ஏசியன், இந்த மாதிரி அந்த என்ன இனமோ என்ன மதமோ என்ன அடையாளமோ அதை அப்படியே போட்டு தான் போடுவார்கள். அப்படியான ஒரு மெத்தட்னு சொல்லி இங்க யூகேல இருக்குது. ஒரு சில நாடுகள்ல அந்த நடைமுறை இல்லை, அங்க இனத்தை பற்றியோ நிறத்தை பற்றியோ எதுவுமே கதைக்க முடியாது, அப்படியான கட்டுப்பாடுகள் கொண்ட நாடுகளும் இருக்குது.
எனவே ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு நடைமுறை இருக்குது. இது சரியா பிழையான்றது விவாதத்துக்குரியது, அதை நாங்கள் விடுவோம், அது எங்களுக்கு இப்போ தேவையில்லை. இருந்தாலும் பிரிட்டிஷ் போலீஸே அப்படித்தான் சொல்லுது. போலீஸ் வந்து ஊடகங்களுக்கு சொல்லத்தானே வேணும் கைது செய்யப்பட்டார்கள் விவரம். அதை சொல்லும் போது ஒரு ஆஃபீஸர் வந்து இவர் வந்து கரீபியன் வம்சாவளியை சேர்ந்தவர், இவர் வந்து கருப்பு பிரித்தானியர் என்று சொல்லித்தான் போலீஸே சொல்கின்றார்கள் ஊடகத்தில் கதைக்கும் போது. எனவே நாங்கள் சொல்றதுல வந்து எந்த விதமான பிழையும் இல்லை. இப்ப இவர்கள் ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டு தீவிரமான விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த தாக்குதலுக்கு பின்னணி வந்து பின்னணி காரணம் வந்து பயங்கரவாதம் இல்லை என்றதை போலீசார் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. சரி, நான் ஏற்கனவே சொன்னான் இதே மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று ஏற்கனவே நடந்தது, அதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன்னு சொல்லி. என்னென்னு சொன்னா, இந்த வருஷம் மார்ச் மாதம் இந்த பீட்டர்பிரா இருக்குத்தானே, இந்த பீட்டர்பிராவினுடைய தெற்கு பகுதி, அதாவது இங்க லண்டனை நோக்கின இந்த பகுதியில மற்ற பக்கம் மற்ற பக்கம் போய் கொண்டு வந்த ஒரு ட்ரெயின்ல வந்து திடீரென்று பாத்தீங்கன்னு சொன்னா இப்படித்தான் ஒருத்தர் வந்து கத்தியோட ஏறிட்டார். கத்தியோடு ஏறின உடனே பயணிகளை பயந்து கத்தி செயினை பிடிச்சி இழுத்து ஒரு நடு இடத்துல வந்து ஒரு காட்டு பகுதியில் வந்து ட்ரெயின் வந்து நிப்பாட்டப்படுது. உடனடியாக எங்கிருந்தோ தெரியாது போலீஸ் வந்து இருபத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு, இது வந்து நேற்று சம்பவம் நடந்து எட்டு நிமிஷத்துல போலீஸ் வந்துட்டுது உடனடியாக. ஆனா அந்த சம்பவத்துல வந்து மார்ச் மாதம் நடந்த சம்பவத்துல வந்து இருபத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் போலீஸ் வந்தது. போலீஸ் வந்து உடனடியாக எல்லாம் சுத்தி வளைச்சு ட்ரெயினுக்குள்ள வந்து ஏறி இந்த நபர் ஒரு ஆள் கத்தியோட நிற்கிறார். அப்ப பயணிகள் எல்லாரும் பார்த்து கொண்டு நிற்கணும். அப்ப என்ன செய்யறது, அவரை வந்து கைது செய்யணும். கைது செய்ய போகையில அது கிட்ட போகையில்லாம இருக்கு, பயங்கரமா இருக்குது. ஏன்னு சொன்னா கத்தியை வச்சு கொண்டு இந்த வெட்ட போறேன் வெட்ட போறேன்னு சொல்லி கொண்டு அப்படி ஆக்ரோஷமா நிற்கிறார். அப்போ ஒன்றுமே செய்ய முடியாது, வேற வழியே இல்லை. போலீஸ் வந்து அவர் மேல துப்பாக்கி சூடு நடத்தி அவர் வந்து அந்த இடத்துல செத்து விழுகிறார். இப்படியான ஒரு சம்பவம் வந்து இந்த வருஷம் மார்ச் மாதம் நடந்தது. கிட்டத்தட்ட இதே பகுதியில தான் பீட்டர்பரா அங்கிருந்து வெளிக்கிட்டு போன மற்ற பக்கம் போன ஒரு ட்ரெயின்ல நடைபெற்ற சம்பவம். இந்த சம்பவம் நடந்து அந்தாள சுட்டா பிறகு உடனடியாக போலீசார் வந்து பொதுமக்கள்கிட்ட பார்த்து சொல்லினோம், எல்லாரும் எங்களை மன்னிச்சு கொள்ளுங்க, we are very sorry, இது வந்து ஒரு ட்ரில், இது வந்து உண்மை கிடையாது, இது வந்து ஒரு ஒத்திகை. நீங்கள் ட்ரெயினில் போய்கொண்டு கேட்கல திடீரென்று யாராவது இந்த மாதிரி கத்தியோட ஏறினா அதை நாங்கள் எப்படி எதிர்கொள்வோம்ன்றதை காட்டுறதுக்கான ஒரு ட்ரில், ஒரு பயிற்சி ஒத்திகையை தவிர இது உண்மை கிடையாது என்று சொன்னோடனே அந்த செத்து விழுந்தால் தானே ஒரு ஆள் கத்தியோட அவர் வந்து உடனடியாக எழும்பி வந்து நின்று எல்லாருக்கும் ஹாய் சொல்லி போட்டு பிறகு அவரை பார்த்து எல்லாரும் பயங்கர சந்தோஷமா பட்டு, ஏனென்றால் ஆக்கள் வச்சு நம்ம அவர் உண்மையான செத்து போயிட்டாருன்னு சொல்லி, ஆனால் அவர் சாகையில் சிரிச்சு கொண்டு எழும்பி வந்து எல்லாருக்கும் பாய் சொல்லி போட்டு விட்டுட்டு போயிட்டோம். இப்படியான ஒரு சம்பவம் நடந்தது இந்த வருஷம் மார்ச் மாதம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த சம்பவம் உண்மையாகவே நடந்துட்டுது, உண்மையாகவே நடந்துட்டுது. அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஆச்சரியமான விஷயம். இப்போ கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த இரண்டு பேர் மீதும் தொடர்ச்சியாக விசாரணைகள் நடந்து கொண்டிருக்குது. மேலதிக விவரங்களுக்காக காத்திருப்போம். இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட இந்த தகவல் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.